Karur நீதிமன்றத்திற்கு ஆஜராக வந்த குற்றவாளி மர்ம நபர்களால் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் கொலை. தேவேந்திர குல வேளாளர் நிறுவன அமைப்பைச் சார்ந்த நபர் கொலை செய்ததால் ஆதரவாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் வருகை, போலீசார் குவிப்பு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அருகே கடந்த 2012ஆம் ஆண்டு குண்டு வீசிய வழக்கில் தொடர்புடைய 11 பேர் மீதான வழக்கு பாதுகாப்பு காரணத்திற்காக மதுரையில் இருந்து கரூர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. இன்று இந்த வழக்கில் உள்ள குற்றவாளிகள் இன்று விசாரணைக்கு கரூர் நீதிமன்றத்தில் ஆஜராகியதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து குற்றவாளி ராமர் என்கின்ற ராமகிருஷ்ணன் A1 மற்றும் கார்த்திக் என்பவர் இருசக்கர வாகனத்தில் கரூர் திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் வந்துள்ளனர். அப்போது அவரக்குறிச்சி அடுத்த தடாகோவில் பிரிவு சாலை அருகே காரில் வந்த ஒரு மர்ம கும்பல் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரையும் கொடூரமாக அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த தாக்குதலில் ராமர் என்கின்ற ராமகிருஷ்ணன் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். கார்த்திக் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு போலீசார் மூலம் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். முதற்கட்ட விசாரணையில் முன் ஒரு விரோத காரணம் என்று கூறப்படுகின்றது. தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர் விசாரணையில் இவர் தேவேந்திர குல வேளாளர் சபா அமைப்பின் நிறுவனராக இருந்து வருகின்றார் என கூறப்படுகின்றது. இதன் தொடர்ச்சியாகத்தான் முன் விரோதம் என்று கூறப்பட்டு மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டுள்ளனர் என்று கூறப்படுகின்றது. அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்து கரூர் அரசு மருத்துவமனை முன்பு குவிந்துள்ளனர். ராமர் பாண்டியனின் பெற்றோர்கள் வருகை புரிந்துள்ளதால் அவர்களிடம் உடலை ஒப்படைக்கலாம் என்ற முயற்சியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். பதட்டமான சூழ்நிலையில் நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர்.